கனடாவில் சம்பவித்த கோர விபத்தில் தமிழ் பெண் ஒருவர் பலியானதுடன் மற்றொருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். டொரண்டோ ஸ்காப்ரோவில் கடந்த புதன்கிழமை இரவு விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் முப்பத்து நான்கு வயதான சிந்துஜா என்ற தமிழ் பெண் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளார். மற்றொருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவருக்கு உயிராபத்து இல்லை என வைத்தியர்கள் அறிவித்துள்ளனர். ஸ்காப்ரோவின் பிரதான போக்குவரத்து பகுதிகளில் ஒன்றான மார்க்கம் வீதி மற்றும் ஸ்பின்ச் அவென்யூ கிழக்கு ஆகிய சந்திப்புக்கு அருகிலுள்ள பகுதியில் இரவு ஏழு நாற்பத்தைந்து மணியளவில் விபத்து சம்பவித்துள்ளது. விபத்து குறித்து தகவல் கிடைத்தவுடன் டொரண்டோ போலீசார் மற்றும் அவசர மருத்துவ சேவை பிரிவினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மீட்பு பணிகளை மேற்கொண்டனர். விபத்துக்குள்ளான பிக்கப் டிரக்கில் பயணித்த பெண் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக டொரண்டோ போலீசார் உத்தியோகபூர்வமாக அறிவித்தனர். இந்த விபத்து சம்பவம் திட்டமிட்ட செயலா அல்லது விபத்தா என்ற கோணத்தில் டொரண்டோ போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். போலீசாரின் நடவடிக்கைகளும் வீதி தடைகளும் விசாரணை காரணங்களுக்காகவும் தடயங்களை சேகரிப்பதற்காகவும் விபத்து நடந்த பகுதியின் முக்கிய வீதிகள் பல மணி நேரம் மூடப்பட்டிருந்தன. இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போலீசார் விபத்து நடந்த இடத்திலிருந்து சாட்சியங்களை சேகரித்ததுடன் விபத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிய தேவையான அனைத்து சட்ட நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர்.